உலகத்துல பல ஆயிரம் மதங்கள் இருக்கு. இந்த மதங்கள் எல்லாமே ஒரே ஒரு இறைவனைத்தான் போதிக்குது. நம்ம புராணங்கள் சொல்லுது, அட்ட தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான், எல்லா இடத்திலும் பரவி இருக்கக்கூடிய, எதிலும் இருக்கக்கூடிய, எங்கும் இருக்கக்கூடிய ஒரு சக்தி தான் இறைவன். சர்வ வியாபி, அவனை சர்வ வியாபி என்று சொல்லுகிறோம். எல்லா இடத்திலும் பரந்திருக்கக்கூடியது. இதை சித்தர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், அண்ட சராசரங்கள் எல்லாம் நிரம்பி வழிந்து ஓடக்கூடிய ஒரு சக்தி, அது வேகமாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சக்தி, அண்ட சராசரமெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சக்தி அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த ஒரு சக்தியை போதிப்பதற்கு எதற்கு ஆயிரம் ஒரு மதம் இருந்தா போறாதா, ஒரு வழி இருந்தா போறாதா அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, எந்த மதமும் இறைவனை சரியாக உணர்த்தவில்லை. நம்ம உணர்ந்தால் தானே, உணர்ந்துட்டோம்னா இதான் அப்படின்னு நமக்கு தெரியுது. இப்ப மாங்காய் அப்படின்னு சொல்லி உங்க கையில கொடுக்குற மாங்காய் கையில இருக்கு மாங்காய் என்ன உனக்கு பார்த்து தெரியும். உனக்கு ஒரு ஆப்பிள கொண்டாந்து இது மாங்காய் அப்படின்னு சொல்லி நம்ப மாட்டேன். ஏன்னா உனக்கு தெரியும் ஏற்கனவே, நீ உணர்ந்துட்ட மாங்காய் என்னன்ட்டு. அந்த மாதிரி இறைவன் என்றால் உணரக்கூடிய நிலையை எந்த மதமும் ஏற்படுத்தவில்லை. அதனால பல மதங்கள் இன்னும் உருவாகிட்டு இருக்கு, புது புது மதங்கள் வந்துகிட்டு இருக்கு. அப்ப அந்த மாதிரி இந்த மதங்கள் போதிப்பதெல்லாம் பெரும்பாலும் அவர்களுடைய நம்பிக்கை, அவர்கள் என்ன நம்புகிறார்களோ அதை போதிக்கிறார்கள். அந்த நம்பிக்கை உண்மையாக இருக்க வேண்டும் என்பது இல்லை. இப்போ சித்தி மார்க்கம் ஒன்று மட்டும்தான் பிராக்டிகல், அதாவது நீ அனுபவிக்க வேண்டும். நீ அனுபவித்தால்தான் உன்னுடைய அனுபவம் தான் உண்மை. அவர் சொல்லுகிறார், இவர் சொல்லுகிறார், அல்லது கடவுளே சொல்லுகிறார் என்றால் கூட உனக்கு அது அனுபவமாக இல்லை என்றால் அது உண்மை என்று நீ எப்படி ஏற்றுக்கொள்வாய்? இல்லையா? உன்னுடைய அனுபவத்தில் வர வேண்டும். அதனால இறைவனை நீ உணர வேண்டும். இறைவனை உணர்ந்தால்தான் அந்த இறைவன் உண்மை. எப்படி உணர வேண்டும்? இவ்வளவு மாபெரும் சக்தியை சும்மா மனதால் உணர்ந்தால் போருமா? மந்திரங்களால் உணர்ந்தால் போருமா? போறாது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, உடலாலும் உள்ளத்தாலும் உயிராலும் உணர வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அது அந்த மாதிரி அந்த உடலாலும் உள்ளத்தாலும் உயிராலும் ஒரே நேரத்தில் உணரக்கூடிய ஒரு வழிமுறை வேண்டும். அப்பதான் அது உண்மையாக நாம் இறைவனை உணர்ந்ததாக கருதப்படும்.